எங்களுடைய கூத்துப்பட்டறை முதல் தொடக்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்குச்சு. அந்த டைமில் வந்த மாணவர்கள் ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி சினிமாவில் இருக்கிறாங்க. குறிப்பாக அங்காடி தெரு மனோஜ் எங்களுடைய மாணவர். நிறைய அந்த டைமில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அந்த படத்தில் நடிக்கக்கூடிய முக்கால்வாசி குழந்தைகளுக்கு நான் டீச்சிங் பண்ணியிருக்கிறேன். அஞ்சலி வரை அந்த படத்தில். ஆனால் அவர் தேர்வாகலை, ஆனால் பயிற்சி எடுத்துக்கிட்டார். அந்த படத்துக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டார். அப்புறம் அவர் பல படங்களுக்கு முயற்சி பண்ணார். நிறையா பணத்தை இழந்தார். பொருளாதாரம் சிக்கல் வாங்கும்போது குடும்பம் ரொம்ப சிக்கலாச்சு. அவர் அடுத்து சினிமாவுக்கே வர முடியாது அப்படிங்கும் போதில் தன் கற்றுக்கிட்ட வித்தையை அப்படியே போயிடக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணி நான் ஏதாவது பண்ணணுமே மாஸ்டர் பல தடவை கேட்டுட்டே இருந்தார். இப்போ தான் யூடியூப் இருக்கே, அதெல்லாம் பண்ணுங்களேன், ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு. எனக்கு தெரியாத என்ன பண்ணுறது அப்படின்னு. நம்ம குரூப்பில் போடக்கூடிய வசனத்தையே நீங்கள் சொந்தமாக போடுங்க, நீங்கள் ஏன் வேறு எதுவும் பண்ண போகிறீங்க, இருக்கிற வசனத்தை போடுங்க அப்படின்னு. அதை நான் சும்மா விளையாட்டுதான் சொன்னேன். அதை அவர் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இப்போ தினமும் ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஒரு தலைப்பு வச்சு அதை அழகாக பண்ணிக்கிட்டே இருக்கார். வாழ்வது எப்படி, வாழ்வா சாவா, நீதியா நேர்மையா, இப்படிங்கிற இதில் வந்து காலையிலே ஒரு ப்ரோமோ போட்டுருவார். அது லைவ் வந்து டெய்லி ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அதை தொடர்ந்து பண்ணுறதுனால அந்த வரதராஜன் அபிஷியல் யூடியூப் நிறுவனரை அன்போடு அழைக்கின்றேன் எங்கள் மாணவர். நீங்களும் சென்றாப்பில் இவருடைய விஷயம் வந்து நிறைய அறிவியல் உலகில் உள்ளங்கைக்குள் உலகம் வந்துவிட்டது. யூடியூப் மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ள பல தகவல்களை, விழிப்புணர்வு செய்திகளையும் தன்னம்பிக்கை உரைகளையும் தினந்தோறும் நேரலில் வந்து மக்களை மகிழ்விக்கும் அருமையான தோழர், நல்ல நண்பர், எங்கள் மாணவர் வரதராஜன், விச்சூர் வரதராஜன் அவர்களுக்கு இந்த விருதை வழங்க நீங்களும் நீங்கள் போயிடுங்க, நீங்களும் போயிடுங்க,
எடுத்துட்டேன். நானும் போகிறதா?
சேர்ந்து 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 வாங்கம்மா, சேர்ந்து வாங்க. ஓகே, மகிழ்ச்சி.
chennai varatharaj.
அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அவருடைய நண்பர் தான் அவங்க. எங்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டாம், நம்ம மாணவருக்கு மட்டுமே கொடுப்பீங்களா?